இன்றைக்கி நாம் இருக்கிற வாழ்க்கை முறையில் சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்ற பொதுவான பிரச்சனையாக மாறியிருக்கு. உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி இந்தியாவில் ஒவ்வொரு நபரிலும் ஆறாவது நபர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முக்கிய காரணங்களில் மோசமான உணவு முறை, உடற்பயிற்சி குறைவு, தூக்கமின்மை, மன அழுத்தம் ஆகியவை தான் மிக முக்கியமான காரணமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நைட்டில் நம்ம தூங்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு சில எளிய அறிகுறிகள் மூலமாக உங்கள் உடலில் நீரிழிவு நோய் வளர்ந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்னும் நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தீராத தாகம். நீங்கள் எவ்வளவு தான் தண்ணி குடித்தாலும் தாகம் தணியாமல் நைட்டு தொடர்ந்து தண்ணி குடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அது சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதற்கான முக்கிய அறிகுறியாக இருக்கலாம். அதிக சர்க்கரையை வெளியேற்ற உடல் சிறுநீரை அதிகமாக உற்பத்தி செய்யுது. இதனால் நீரிழப்பும் தொடர்ச்சியான தாகமும் தான் ஏற்படுது. அடுத்தது தீராத சோர்வு. நல்லா ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமாவும் நைட்டில் தொடர்ந்து உடல் சோர்வாக உணர்ந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய செல்கள் சரியான முறையில் குளுக்கோஸை பயன்படுத்த முடியாமல் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இதுவும் நீரிழிவு நோயுடைய அடையாளமாக தான் இருக்கலாம். அடுத்தது அதிக வியர்வை. பசுமை இல்லாத இடத்துல கூட இரவில் அதிகமாக வேர்த்துச்சு அப்படின்னா அது நீங்கள் கவனிக்க வேண்டிய சிக்கல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இரத்த சர்க்கரை அளவின் ஏற்ற இறக்கங்கள் உடல் வெப்பநிலையை பாதித்து அதிக வியர்வையை ஏற்படுத்துது. இது நீரிழிவு நோயுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது அடிக்கடி சிறுநீர் கழித்தல். நைட்டில் ஒன்றுலேருந்து ரெண்டு முறை சிறுநீர் கழிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சகஜமான விஷயந்தான். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு நாலஞ்சு தடவை சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடல் சர்க்கரையை சிறுநீராக வெளியேற்ற முயலுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது டைப் டூ டயபெட்டிஸ் நோயோடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது மூச்சு திணறல். நைட்டில் தூங்கும்போது மூச்சு விடக்கூட சிரமம் ஏற்படுது அப்படின்னா இதுவும் நீரிழிவு நோயோடைய மறைமுகமான அறிகுறியாக இருக்கலாம். இது இரைப்பை அழற்சி அல்லது இரத்த சர்க்கரையுடைய உயர்வு காரணமாக ஏற்படலாம். உங்களுக்கு இந்த அறிகுறியில் ஏதாவது ஒன்றாவது நைட்டில் தொடர்ந்து ஏற்படுது அப்படின்னா மருத்துவரை அணுகி இரத்த சர்க்கரை அளவை பரிசோதிக்கணும். விரைவில் கண்டறிஞ்சு சரியான சிகிச்சை எடுக்கிறதன் மூலமாக நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தலாம். தினமும் குறைஞ்சது முப்பது நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்யணும். அது மாதிரி பருப்புகள், காய், பழங்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் அப்படிங்கிறது நமக்கு சரியான உணவு முறையாக இருக்கும். அதோட தூக்க நேரத்தை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். மன அழுத்தம் குறைக்கும் தியானமும் யோகாவும் ரொம்பவே தேவை. வழக்கமான மருத்துவ பரிசோதனை செய்கிறதும் ரொம்ப அவசியம்தான். குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இந்த அறிகுறிகளை தவறாமல் கவனிக்கணும். ஏன்னா நீரிழிவு நோய் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மருந்துகள் இல்லாமல் வாழ்க்கை முறையை மாற்றி அதை நாம் கட்டுப்படுத்தி கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.